Hi friends, welcome to non stop cooking. இன்றைக்கி வந்து நம்ம ஒரு ஹெல்த்தியான பூண்டு மிளகு சாதம் தான் செய்ய போகிறோம். இது வந்து நல்லா இந்த மழை நேரத்தில் வந்து இந்த பூண்டு மிளகு சாதம்லாம் செஞ்சு சாப்பிட்டோம்னா நம்மளுக்கு ஜலதோஷம், இரும்பல் இதெல்லாம் வராமல் இருக்கும். நல்லா ஜீரண சக்தி ஆகும். குழந்தைங்களுக்கு கொடுத்தாலும் நல்லா பசி எடுத்து நல்லா சாப்பாடெலாம் சாப்பிடுவாங்க. இப்போ வாங்க இதை நம்ம எப்படி செய்யலான்னுட்டு பார்க்கலாம். இப்போ இந்த பூண்டு மிளகு சாதத்துக்கு நம்ம தேவையான பொருளெல்லாம் பார்த்துடலாம். இது வந்து கடுகு அரை ஸ்பூன் போட்டிருக்கேன். இதில் ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம், ரெண்டு வரமிளகாய், ஒரு ஆறு முந்திரி, கருவேப்பிலை கொஞ்சம், பதினஞ்சு பல் பூண்டு வந்து இது போல் நான் மெலிஸ் மெலிசாக சீவி வச்சுருக்கேன். ஒன்றரை ஸ்பூன் வந்து மிளகு பொடி, நம்ம மிளகு வந்து தூள் பண்ண பொடி வச்சுருக்கேன். இப்போ வாங்க நம்ம செய்யலாம். இப்போ ஸ்டவ் பற்ற வச்சு ஒரு பேன் ஒன்று வச்சிடலாம். இதில் வந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். இந்த எண்ணெய் காயட்டும். இப்போ இந்த கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு இது மூணுத்தையும் இதிலே போட்டுடலாம். இந்த கடுகு பொரிஞ்சு கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு கொஞ்சம் நல்லா செவந்து வரட்டும். இப்போ இந்த கடுகெல்லாம் நல்லா பொரிஞ்சிச்சு. இதிலே ரெண்டு வரமிளகாய் போட்டுக்கலாம். இப்போ பூண்டு போட்டுக்கலாம். இந்த பூண்டு வந்து நல்லா வதங்கி வரணும், பச்சை வாசனைலாம் போகணும். இந்த எண்ணெயிலே கொஞ்சம் நல்லா வதக்கிடலாம். இப்போ இதில் ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம் போட்டுக்கலாம். நான் வந்து இது ரெண்டு பேருக்கு அளவான மிளகு சாதம் செய்கிறேன். இந்த அளவுக்கு நம்மளுக்கு ரெண்டு பேருக்கு சாப்பிட்ற மாதிரி வரும்.
நல்லா இந்த பூண்டு இந்த வெங்காயம் எல்லாம் நல்லா கொஞ்சம் வதங்கிட்டோம். இதிலே கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போ இந்த வெங்காயம் பூண்டு இதெல்லாம் நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இது போல் நல்லா வதக்கிடணும். இதிலே வந்து முந்திரி போட்டுடுறேன். இதில் நம்ம முந்திரி வந்து இன்னும் கொஞ்சம் அதிகமாக கூட சேர்த்துக்கலாம். முந்திரி இல்லைன்னா அதை ஸ்கிப் பண்ணிடுங்க. இப்போ இது எல்லாமே நல்லா சேர்ந்து வதங்கி வந்துடுச்சு. இப்போ இதுக்கு தேவையான அளவு நம்ம சால்ட்டு போட்டுக்கலாம். பாருங்க, இந்த பூண்டெல்லாம் நல்லா எப்படி நல்லா பொன்னிறமாக ஆயிட்டு இருக்கு. இது போல் இருந்தால் தான் அந்த பூண்டு பச்சை வாசனை வராமல் இருக்கும். நம்ம சாதம் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம பொறுமையாக தீ போட்டு இது போல் வதக்கி வைக்கணும். பாருங்கள், இப்போ வந்து இந்த பூண்டு இதெல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இதிலே வந்து மிளகு பொடி போட்டுக்கலாம். இப்போ லைட்டாக கிளறி விட்டுருங்க. இப்போ நான் வந்து நம்ம ரெண்டு கப்பு சாதம் எடுத்திருக்கேன் பாருங்கள். இது நல்லா ரெண்டு பேர் சாப்பிட்ற அளவுக்கு இருக்கும். இந்த சாதத்தை வந்து நான் இந்த கடாயிலே கொட்டிடலாம். இப்போ இதில் நல்லா கலந்து விட்டுக்கலாம். தீ வந்து சிம்மிலே வச்சு இது நம்ம கலரணும். இல்லாட்டா மிளகெல்லாம் ஒரு மாதிரி தீச்சல் ஆகிடும். இதை நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ இதை நல்லா நம்ம கிளறி விட்டுடணும். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அப்படியே நம்ம கொஞ்சம் கிளறி கிளறி விடணும். இதை சாதம் வந்து நான் ரொம்ப போட்டு கிளறிட்டீங்கன்னா கூட குழஞ்ச மாதிரி ஆகிடும். லைட்டாக அப்படியே இப்படி கிளறி விடுங்க. இந்த மிளகு காரம்லாம் இந்த சாதத்தில் வந்து நல்லா பிடிச்சி வரணும். இது வந்து இந்த சாதம் வந்து நல்லா குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுக்கலாம். இது வந்து நல்லா இந்த மிளகு பூண்டு இதெல்லாம் நம்ம போட்டு செய்யறதால குழந்தைங்களுக்கு நல்லா பசி எடுக்கும், ஜீரண சக்தியாகும், பெரியவங்களும் சாப்பிட்லாம். இது நல்ல ஒரு மருத்துவ குணம் உள்ள இந்த சாதம் வந்து நீங்கள் அடிக்கடிக்கு செஞ்சு வீட்டில் எல்லாருக்கும் கொடுக்கலாம்.
இது அந்த அளவுக்கு நல்ல ஒரு டேஸ்ட்டாகவும் இருக்கும். பசங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இது வந்து நல்லா நம்ம கிளறி ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ இதிலே வந்து நம்ம ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் போட்டுக்கலாம் கடைசியாக இறக்கும்போது. இப்போ வந்து நம்ம இந்த ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் வந்து நம்ம இதில் போட்டுக்கலாம். போட்டுட்டு இதை நல்லா கிளறி விட்டுடலாம். இந்த நெய் போட்டோம்னா நல்லா ஒரு வாசனையாக ஒரு டேஸ்ட்டில் இருக்கும். இந்த மிளகுடைய அந்த காரம் கூட தெரியாது நம்மளுக்கு. நீங்கள் மிளகு தூள் வந்து உங்களுக்கு தேவையான அளவு போட்டுக்கலாம். நான் ஒன்றரை ஸ்பூன் போட்டிருக்கிறேன் ரெண்டு பேருக்கு. உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும்னா இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக கூட போட்டுக்கலாம். பாருங்கள், என் நல்லா ஒரு பூண்டு மிளகு சாதம் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், ஒரே கிளறும் போதே நல்லா ஒரு வாசனையாக இருக்குது. இப்போ வந்து இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு இது எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.